Hi, welcome. யாரெல்லாம் உள்ள இருக்கீங்க? மறக்காம லைக் பண்ணுங்க. லைக் போட்டுருங்கப்பா. லைக் போட ரொம்ப ஃபீல் பண்றீங்க. ஆமா, சொல்லிட்டேன். சோம்புமா. மழைங்க, மழையில நேத்து நனைஞ்சது காதெல்லாம் ஒரு மாதிரி கொய்ன்னு கேட்குது. உங்களுக்கு அந்த மாதிரி கேட்குமா? சொல்லுங்க, என்ன பண்ணுவீங்க அப்போ? அப்போ வந்து சதீஷ் சொல்லுவாங்க, அந்த மாதிரி கா மழையில நனைஞ்சு காதுல அந்த மாதிரி ஒரு மாதிரி கொய்ன்னு சவுண்டு கேட்டதுன்னா வந்து அ சளி பிடிக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்ற மாதிரி ஒரு டூ டேஸ் கழிச்சு எனக்கு கோல்ட் ஆகிடும், ஃபீவர் வந்துடும். இப்போ எனக்கு ஆல்மோஸ்ட் வந்து அப்படிதான் இருக்கு. இருமல், லைட்டா தும்மல் இதெல்லாம் இருக்கு. ஸோ உங்களுக்கு அந்த ஃபீல் இருக்கா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் வந்து நம்ம எப்பயுமே நம்மளுடைய தைரியத்தை இழக்கவே கூடாது. நமக்கு கூட யாரும் இல்லையே நம்ம எப்பயும் நினைக்கக்கூடாது. நம்ம தனியாக இருந்தாலும் நம்பிக்கையோடு நம்ம வாழ்க்கையை கடக்க எடுத்துகிட்டு போகணும். எதுவுமே எந்த ஒரு சந்தோஷமோ துக்கமோ எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அதை கடந்து நம்ம அடுத்த ஒரு நிலைக்கு கண்டிப்பாக நம்ம போவோம். ஸோ நம்பிக்கையோட உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முயற்சி பண்ணி வைங்க. அடுத்தடுத்த அடியை நீங்கள் தைரியமாக வைங்க. உங்கள் லைஃப்பில் எந்த இடத்துல நான் இதை வந்து இப்போ சும்மா அறுக்கணுன்றதுக்கெலாம் சொல்லலை, மொக்க போடுறதுக்கு நான் சொல்லலை. என்ன எதுக்காக இதை நான் சொல்ல வரேன்னா, நிறைய நேரத்தில் நம்ம யாருமே இருக்க மாட்டாங்க நம்ம கூட. நம்ம கூட வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம வந்து யார் நம்மளோட கஷ்டத்தை சொல்லணும் யார்கிட்டயாச்சும் அப்படின்னு சொன்னால் நம்ம யார்கிட்டயுமே சொல்ல முடியாது. அதை கேட்க கூட யாரும் நம் இருக்க மாட்டாங்க நம்ம பக்கத்தில். ஸோ அந்த மாதிரி டைமில் மனசுக்குள்ளேயே வச்சு கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி எப்பயும் கஷ்டப்படாதீங்க. நீங்கள் தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. உங்களோட எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் பனி போல் நீங்கிடும். தைரியமாக இருங்க. Hi Raji, thank you so much Abdul, தேங்க்யூப்பா. லைஃப்பை நினச்சப்பையும் பயப்படாதீங்க. எப்படி இரவு பகல் மாறி வருதோ நம்ம வாழ்க்கையில் கஷ்டமும் சந்தோஷமும் மாறி மாறி வரும். ஒரே ந ஒரே மாதிரி யாருக்குமே இருக்காது. ஸோ கடவுள் வந்து மாற்றி மாற்றி தான் கொடுப்பாரு. எது நடந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு போகக்கூடிய மனநிலையை மட்டும் வச்சுக்கணும்னு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் அப்படியே இருங்க நான் நம்புகிறேன். மனசு விட்டு பேச பழகிக்கங்க.
వద్దుமா. Thank you Abdul. Hi Sethu, எப்படி இருக்கீங்க? Welcome. Like பண்ணாதவங்க லைக் போட்டுருங்க. Game over. எதுக்கு? வை? ஹாய், ஹலோ. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. பேட் கமெண்ட் போட வேண்டாம், நல்லதை மட்டும் பகிரவும். Hi Mahesh, welcome. Deva, ஹாய்ப்பா, welcome. Like போடாத.